ஆகாது, நான் பைக்ல போனாலும் எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் கார்ல போனாலும் ஒன்றும் ஆகாது, எந்த டிரான்ஸ்போர்ட்ல போனாலும் ட்ரெயின்ல போனாலும் நான் பத்திரமாக போவேன். ஏன்னா அவர் ஏந்தி கொண்டிருக்கிறார். தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு தம்முடைய கரங்களில அவர் ஏந்தி கொண்டிருக்கிறார். நான் என்னுடைய பாதம் எந்த கல்லிலும் இடராது. நான் ஏரோப்ளேன்ல போனாலும் நான் இடறி கீழே விழமாட்டேன். ஏன்னா அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு என்னை தாங்கி கொண்டிருக்கிறார். ஆமென். நம்ம போகும்போதும் வரும்போதும் நம்மளுடைய வழிகளில் எல்லாம் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். நம்ம கிளம்பும் போதே கர்த்தர் அவருடைய தூதர்களை அனுப்பிவிடுகிறார். நம்ம கேட்கறது கூட கிடையாது. ஆனா அவர் என்ன நினைக்கிறார், இது என்னுடைய பிள்ளை, இது என்னுடைய நாமம் மகிமைப்படும்படியா இந்த பூமியில இருக்கிறது. இந்த பிள்ளை வெளியில போகும்போதும் நீ எந்த துன்பமும் நேராத படிக்கு, இடறி கீழே விழுந்துராத படிக்கு, எந்த ஆபத்தும் நேரிடாத படிக்கு நீ கூட போ அப்படின்னு தூதர்களுக்கு கட்டளை இடுகிறார். கமாண்டிங். போன்னு வெறுமனே சொல்லல, போய் தான் ஆகணும்னு கட்டளையாக சொல்லுகிறார். போ, என் பிள்ளையை ஏந்தி கொண்டு போ, பாதம் கல்லில் இடராத படிக்கு கையில